ஐயா, இப்போ நீங்கள் வந்து மக்காசோளம் வந்து ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் செலவு பண்ணியிருக்கீங்க.
ம். ஆ. ஆமாம்.
ஏழாயிரம் தான் வரவு வந்திருக்கு.
ஆமாம்.
உழவு செலவு, உர செலவு, விதை செலவு, களைக்கொல்லி அடித்தது, விதைப்பு கூலி, பூச்சிக்கொல்லி அடித்தது, அறுவடை செலவு, இதெல்லாம் வந்திருக்கு மொத்தமாக.
ஆ. ஆ.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இயற்கையில் பண்ணாலுமே இந்த உழவு செலவு, இந்த விதை வாங்குற மாதிரி இருந்தால் மக்காசோளம் அது விதை செலவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அறுவடை செலவு, அப்புறம் கூலி, களை எடுக்கிற கூலி, விதை ஊன்ற கூலி, இது மட்டும்தான் வருங்க.
ம். ஆ. ம். ஆ.
இந்த உர செலவு வந்து பார்த்திங்கன்னா அடி உரமாக இருந்தாலும் சரி, மேல் உரமாக இருந்தாலும் சரி, பூச்சிக்கு வரக்கூடிய பூச்சி விரட்டிகளாக இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து நீங்கள் வாங்க தேவையில்ல.
ஆ. ஆ. இதுலேயே அடிச்சு எல்லாம் கண்ட்ரோல் ஆகிடும்.
எல்லாமே இதில் நீங்கள் உற்பத்தி பண்ணிக்கலாம்.
சரி.
பஞ்சகாவியா, மீன் அமிலம், பூச்சி விரட்டி, வேப்பங்கொட்டை கரைசல், இந்த நாலு வந்து அடிப்படை.
ஆ. ஆ.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட புண்ணாக்கு இருந்தால் புண்ணாக்கு போட்டுக்கலாம். மாடு இருந்துச்சு அப்படின்னா தொ ஊட்டமிட்டி தொழு உரம் வந்து தயார் பண்ணிக்கலாம். அது அடி உரமாகவும் போட்டுக்கலாம், மேலேயும் விசிறிக்கலாம்.
ஆ.
மொதல் களை எடுத்தோன்னே விசிறி விட்டுறலாம்.
சரி.
இதில் மூணு விரயமாக தான் நீங்கள் செய்யணும். மொதல் விஷயம் என்னென்னா, மக்காசோளம் நடவு செய்கிறப்ப நம்ம பஞ்சகாவியால் வந்து விதை நேர்த்தி செஞ்சு நடவு செஞ்சிடணும்.
ஆ.
இலை வந்து மூணு இலை வந்ததுக்கப்புறமே நம்ம பஞ்சகாவியா மொதல் தெளிப்பு, அது தெளித்த பதினஞ்சாவது நாளில் மீன் அமிலம் ஒரு தெளிப்பு, அது தெளித்த பதினஞ்சாவது நாளில் பூச்சி விரட்டி ஒரு தெளிப்பு, இது ஒரு பேட்ச்.
ஆ. ஆ. இந்த
அடுத்த பேட்சில் மறுபடியும் பஞ்சகாவியா, மீன் அமிலம், பூச்சி விரட்டி, இது மட்டும்தான்.
ஃபஸ்ட்லேருந்து
இந்த இடையில நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நாற்பதாவது நாளில் ஒரு தொழு உரம்
மேலே மேலே வந்து மேலே.
மேலே. அந்த தொழு உரங்கிறது எப்படி அப்படின்னா, எருவில் புண்ணாக்கு கலந்து விசிறது. ஒரு ஏக்கருக்குன்னா அஞ்சு கிலோ வேப்ப புண்ணாக்கு, பத்து கிலோ கொட்டை புண்ணாக்கு, பத்து கிலோ கடலை புண்ணாக்கு தூளாக்கி விசிறி விட்டால் போதுங்க. இவ்வளோ தான்.
சரி சரி.
சரிங்களா? நல்லா கவனிக்கணும். இப்போ இந்த மக்காசோளம் ஒரு ஏக்கருக்கான உரம் உற்பத்தி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, பஞ்சகாவியா, மீன் அமிலம், பூச்சி விரட்டி, வேப்பங்கொட்டை கரைசல், இது எல்லாமே இந்த பயிருக்கு மட்டும் இல்லை.
அதான் அதான்.
நீங்கள் பயிர் பண்ணக்கூடிய எல்லா பயிருக்குமே குறைஞ்சது ஆறு மாதம் வரை வச்சுருந்து நீங்கள் பயன்படுத்தலாம்.
சரி சரி.
அப்போ அந்த பயிருக்கான உர செலவும் நீங்கள் கம்மிப்படுத்துறீங்க, குறைக்கிறீங்க. அப்போ இந்த இருபதாயிரம் செலவுங்கிறது உங்களுக்கு எட்டாயிரம் மட்டும்தான் உங்களுக்கு செலவே ஆகும்.
பன்னெண்டாயிரம் மிச்சமாகும்.
அப்போ பன்னெண்டாயிரம் உங்களுக்கு மிச்சமாகும். கூடுதலாக என்னன்னா மற்ற பயிருக்கான உர செலவையும் நீங்கள் குறைச்சிடலாம்.
இப்போ ரெண்டு ஏக்கர் இப்போ இடம் ஃப்ரீயாக இருக்குங்க.
சரிங்க.
இப்போ இந்த சித்திரை படத்தில் வந்து என்ன பயிரிடலாம்?
சித்திரையில் பண்ண முடியாது, வைகாசியில் தான் நடவு செய்வாங்க.
ஆ. ஆ, சில பேர் வந்து காய்கறி போடலாம்.
வைகாசியில் காய்கறி எல்லாமே பண்ணலாம். எள்
சில பேர் என்னங்கிறாங்க, வேர்க்கடலையை போட்டுடுங்க.
விட அதான் க கடலை போடலாம், உளுந்து போடலாம், இது போடலாங்க.
ஆ. ஆ.
சரிங்களா?
அதுக்கப்புறம் பெரும்பயிர் பண்ணக்கூடாது, ஏன்னா மழை வந்துச்சுன்னா மாட்டிக்கும்.
மழை நாள் மழை நாள் ஆகிடும்.
சரிங்களா? அதனால் அதை பண்ணுவாங்க. காய்கறி பண்ணுவாங்க, கீரை போடலாம், வெங்காயம் நம்ம தான் வெங்காயம் வைப்போம்.
கீரைலாம்
அப்புறம் வைகாசிக்குன்னே இருக்குது இது கிழங்கு வகை, மஞ்சள், கரணை, சட்டிக்கரணை, இது எல்லாமே வைகாசியில் வைப்பாங்க. குச்சி வைப்பாங்க, புரியுங்களா? கரும்பு போடுவாங்க, வாழை நடுறது, இது எல்லாமே இந்த வைகாசி பட்டத்தில் போடக்கூடிய இது.
குச்சி இந்த
நீங்கள் இது கொஞ்சம் மனசு தாங்க வேணும். மறுபடியும் அதான் விதை விதைக்கிறதுக்கு மண்ணை வந்து பக்குவப்படுத்துகிற மாதிரி இதை வந்து நீங்கள் மனதை வந்து பக்குவப்படுத்தணும்.
மனசை பக்குவப்படுத்தணும்.
எக்காரணத்து கொண்டும் ரசாயன உரங்களோ பூச்சிக்கொல்லியோ போட மாட்டேன் அப்படி வரும்போது என்ன ஆகுனா, உங்களுக்கு அடிப்படையாகவே பயத்தின் அடிப்படையில் தாங்க விவசாயி உரம் போடுறாங்கய்யா.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, ஆ இல்லைங்க, விவசாயத்தில் வந்து இப்போ அதுதான் நான் உங்களை வந்து இது பண்ணுறேன்.
இவ்வளோ செலவாகி போச்சு, கடன் ஆயிடுச்சு, எப்படியாச்சும் சரி பண்ணணுன்னு தான் நினைக்கிறாங்க.
நான் இப்போ தம்பி சொன்னாப்படி
இப்போ நீங்களே சொன்னீங்க, களைக்கொல்லி அடிச்சிங்கன்னா அந்த மண் வீணாக போகுது.
நான் அது அடிக்கிறதே இல்லைங்க. களைக்கொல்லி களைக்கொல்லி வந்து அதாவது களைக்கொல்லிங்கிற இதுக்கு நான் போகிறதே இல்லை.
அதான் நீங்கள் நீங்கள் அடிக்கிறது இல்லை சரி, ஆனால் நீங்கள் சொல்கிறீங்களே, உங்களுக்கு அந்த புரிதல் இருக்குல்ல.
ஏன்னா அது வெகு பேர் சொல்கிறாங்க, நம்ம பயிர் ப பண்ணாலுமே அது ஏகப்பட்ட பாதிப்பாகுது. விளைச்ச மகசூலும் கம்மியாக தான் வருது.
நீங்கள் களைக்கொல்லி அடித்த வயலில் அடுத்த முறை பார்த்தீங்கன்னா அந்த புல்லு எவ்வளோ வேகமாக வளருது பார்த்துருக்கீங்களா?
வரும் வரும் வரும்.